வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த வேலைகள் நடக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வருமானம் திருப்தி தரும். நேற்று நீடித்து வந்த பிரச்சினை விலகும். வியாபாரத்தில் போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். உழைப்பிற்குரிய பலன் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வரும். நினைத்த வேலை நடக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். ரிஷபம், பணத்தேவை பூர்த்தியாகும் நாள். உற்சாகத்துடன் செயற்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை நீங்கும். செயல்களில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நேற்று எண்ணம் நிறைவேறும். மிதுனம், குழப்பமின்றி செயற்பட வேண்டிய நாள். எடுத்த வேலையில் உறுதியாக இருந்தால் மேற்கொள்ளும் முயற்சியில் முன்னேற்றம் காண்பீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். யோசிக்காமல் செய்யும் வேலையில் வருமானம் வரும். மனக்குழப்பம் விலகும். பணவரவு அதிகரிக்கும். உதவி கேட்பவர்களுக்கு உதவுவீர்கள். உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். எடுத்த வேலை நடக்கும். கடகம், விழிப்புணர்வு வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். பொறுமை அவசியம். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். பொருளாதார நிலை உயரும். நேற்று இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். வேலையில் இருப்பவர்கள் நிதானமுடன் செயற்படுவது நல்லது. வியாபாரத்தில் இருப்பவர்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கடன் கொடுக்க வேண்டாம். சிம்மம், விருப்பம் நிறைவேறும் நாள். பணம் வரும். முயற்சியில் எதிர்பார்த்த ஆதாயம் காண்பீர். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எடுத்த வேலைகளில் லாபம் உண்டாகும். பழைய கடன்கள் வசூலாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். நண்பர்களால் லாபம் உண்டாகும். கன்னி, உழைப்பால் உயர்வு காணும் நாள். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த பணம் வரும். போட்டியாளர் உங்களை விட்டு விலகுவர். செயல்களில் கவனம் தேவை. புதிய நபர்களை நம்பி எந்த வேலையிலும் ஈடுபட வேண்டாம். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் விருப்பம் எளிதாக நிறைவேறும். எதிர்ப்பு விலகும். துலாம், பெரியோர் ஆதரவால் வேலை நடக்கும் நாள். தெய்வ அருளால் நினைத்த செயல்கள் நினைத்தபடி நடக்கும். ஒரு சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். திட்டமிட்டு செயற்பட்டு அதன் வழியில் லாபம் காண்பீர். தடைப்பட்ட வேலை மீண்டும் தொடரும். உங்கள் முயற்சி லாபமாகும். குரு பார்வையால் தன்னம்பிக்கையுடன் செயற்பட்டு எடுத்த வேலைகளை முடிப்பீர். வியாபாரத்தில் லாபம் வரும். நெருக்கடி நீங்கும். விருச்சிகம், விழிப்புடன் செயற்பட வேண்டிய நாள். இன்று தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். உங்கள் செயல்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். மனக்குழப்பம் உண்டாகும். எதையோ இழந்தது போல் வருத்தம் அடைவீர்கள். பண விவகாரத்தில் கவனம் தேவை. நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் பிரச்சனைகள் தேடி வரும். வேலைகளில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். வாகன பயணத்தில் நிதானம் தேவை.
தனுசு, மகிழ்ச்சியான நாள். எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சச்சரவு நீங்கும். உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். விருப்பத்துக்குரியவரை சந்திப்பீர். முயற்சியில் முன்னேற்றமும் எதிர்பார்த்தவற்றில் அனுகூலமும் உண்டாகும். தடைப்பட்ட வேலைகளை மீண்டும் தொடங்குவீர். மகரம், நினைத்ததை சாதிக்கும் நாள். பொருளாதார நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவுக்கு வரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். எதிலும் கவனமாக செயற்படுவது நல்லது. சுறுசுறுப்பாக செயற்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். இழுபறியாக இருந்த விவகாரம் முடியும். வழக்கு சாதகமாகும். கும்பம், நினைப்பது நிறைவேறும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர். நெருக்கடி நீங்கும். பிள்ளைகள் வழியே செலவு ஏற்படும். உங்கள் எதிர்பார்ப்புகள் இன்று எளிதாக நிறைவேறும். சாதுரியமாக செயற்பட்டு நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர். தடைகளை தாண்டி வெற்றியடைவீர். பணிபுரியும் இடத்தில் சில சங்கடங்களை சந்திப்பீர். எதிலும் பிறரை நம்பி செயற்பட வேண்டாம். மீனம், அலைச்சல் அதிகரிக்கும் நாள். முயற்சிக்கேற்ற லாபம் கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகளை போராடி முடிப்பீர். உடன் பணிபுரிவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலையின் காரணமாக திடீர் பயணம் ஏற்படும். செய்து வரும் தொழிலில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். கவனமுடன் செயற்படுவது நல்லது.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.